எல்லோருக்கும் இனிய வணக்கம். மோட்சம் என்கிற சொல் ஆன்மீகத்தில் அதிகம் பேசப்படும் சொல். அது எந்த சமயமாக இருந்தாலும் அந்த மோட்சம் என்கிற சொல் அடிக்கடி சொல்லப்படும். இங்கே கேட்டிருப்பீங்க. காரணம், நம்முடைய வாழ்வின் இலக்கு வந்து என்ன? மோட்சம் பெறுதல். மோட்ச உலகம் தனி உலகம். அந்த உலகத்திலே சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், பிரச்சனை இருக்காது. இந்த நில உலகத்திலே வாழ்ந்து முடிந்த பிறகு அந்த உலகத்தை அடைவதுதான் வாழ்வின் நோக்கம். அதற்குத்தான் சமயம், வழிபாடு என்று சமய பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அது உண்மைதான். இப்போ அதுக்குள்ள நான் போக விரும்பலை. ஆனால் இறந்த பிறகு நிம்மதி கிடைக்கும் அப்படி என்றால் வாழும் வரை அந்த நிம்மதி வேணும் இல்லையா? அமைதி வேணும் இல்லையா? துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் இல்லையா? அது முக்கியம் இல்லையா? இப்போ இந்த அடிப்படையிலே நீங்கள் மோட்சம் என்கிற சொல்லின் பொருளை நீங்கள் சிந்தித்தால் நமக்கு அந்த சொல்லுக்கு என்ன பொருள் கிடைக்கும் என்றால் விடுதலை. இந்த கிரகணத்தின் போது பஞ்சாங்கத்திலே ரெண்டு நேரத்தை குறித்திருப்பார்கள். ஒன்று கிரகணம் துவங்கும் நேரம், ஸ்பரிசம் என்று போட்டிருப்பார்கள். இன்னொன்று கிரகம் விடும் நேரம். அந்த நேரத்தை மோட்சம் என்று குறித்திருப்பார்கள். அப்படின்னா என்ன பொருள் அது? என்ன பொருள் அது? மறைக்கப்பட்ட சூரியனோ சந்திரனோ இருளிலிருந்து விடுபட்டு முழு வெளிச்சம் பெறுவதைத்தான் மோட்சம் என்று குறித்திருப்பார்கள். தொடுதல், விடுதல், இந்த சொல்லாட்சிகளை எல்லாம் கவனிங்க. தொட்டது விடுவதுதான் மோட்சம். ஒரு அருமையான திருவாய்மொழி, வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடு உடையான் இடை வீடு செய்யுமினே. வீடு வீடு என விட்டுடுன்னு அர்த்தம், முற்றவும் விட்டுடு. ஆக மோட்சம் என்பது விடுதலை, விடுதல் என்று பொருள். இப்போ அடுத்த கேள்வி வரும் இல்லையா? சரி, விட சொல்ற, எதிலிருந்து விடுதலை? துன்பங்களிலிருந்து விடுதலை. துன்பங்களிலிருந்து விடுபடுதல் என்றால் என்ன அர்த்தம்? அந்த துன்பம் நம்மளை பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னுட்டு அர்த்தம். ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருந்தால் தானே விட்டுடணும்னுட்டு சொல்லுவோம். இப்போ அடுத்த கேள்வி வரும், அப்படி துன்பத்திலிருந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிற துன்பத்திலிருந்து விடுபடுவது என்பது எளிதான காரியமா? ரொம்ப யோசனை பண்ணோம்னா அது ஒரு பெரிய காரியம் கிடையாதுங்க, எளிமையான காரியம்தான். துன்பத்தை பிடித்து கொள்வதோ விட்டு விடுவதோ நம் கையிலே தான் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்முடைய அறியாமையினாலே நாம் பெரும்பாலும் துன்பத்தை விட்டு விடாமல் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு விஷயத்தை சொல்லுவார், உங்களுக்கு இறைவன் இரண்டு கைகளை தந்திருக்கிறான். ஒரு கையாலே உலகியலை பிடித்து கொள்ளுங்கள், மனைவி, மக்கள், குடும்பம், உத்தியோகம், சாப்பாடு, இப்படி நிறைய இருக்குது இல்லையா? ஒரு கரத்தால் இறைவனை பிடித்துக் கொள்ளுங்கள். எக்காரணத்தை முன்னிட்டும் இறைவனை பிடித்த அந்த கையை விட்டுவிட வேண்டாம். ஒரு கட்டத்திலே உலகியலை பிடித்த கரத்தை விட்டுவிட்டு ரெண்டு கையாலையும் இறைவனை பிடித்து கொண்டு கரையேறுங்கள் என்பார். இந்த கரையேறுதால் மோட்சம் என்பது. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, கடவுளை பிடிச்சிக்கிறத விட்டுடுறோம், ரெண்டு கையாலையும் உலகியலை பிடிச்சிடுறோம்.
மனைவி மக்கள் கொஞ்சம் கூட நீங்கள் இறக்கும் போது கூட பார்த்தோம்னா இவ்வளவும் விட்டுட்டு போகிறோமே என்று தான் இருக்கே தவிர நம்ம விடுதலை பெறுகிறோம் என்கிற உணர்வு வருவது கிடையாது. இப்போ கஷ்டம் அப்படி என்று தெரிந்தாலும் கூட அந்த கஷ்டத்தை விடுறதுக்கு யாருக்குங்க மனசு வருது? ஏதோ சாக்கு போக்கு. அந்த கஷ்டங்கள் நம்மை விடாமல் பற்றி கொண்டு இருக்கிறது, அது நமக்கு ருசியாக இருக்குது. அதனால தான் நம்மால் மோட்சம் பெற முடிவதில்லை. நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வாயால் சொல்லுவோமே தவிர உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்த கதை வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்யும். ஒரு கோயில் வாசல்ல ஒரு பெட்டி கடையில் ஒருத்தவர் உட்கார்ந்துருக்கிறார். ரொம்ப பக்தி பழமாக உட்கார்ந்துருக்கிறார். அந்த கோயிலுக்கு ஒரு துறவி வருவார். அவர் இவர் கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் இவர் சொல்லுவார், என்ன சாமி இது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இந்த வாழ்க்கையை எவ்வளோ நாள் தான் வாழ்கிறது? எனக்கு இதிலெல்லாம் ஒரு விருப்பமும் கிடையாதுங்க. எல்லாம் விட்டுட்டு அந்த இறைவனை தேடி போகணும், அந்த மோட்சம் கிடைக்கணும். ஆனால் அதுக்கான வேலை தான் வரலை அப்படிம்பார். இந்த துறவி கேட்டுக்கிட்டே இருந்தவர், இவர் நிஜமாலுமே இந்த ஆதங்கத்தோடு இருக்கிறார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரிப்பா நீ சரின்னு சொன்னால் இப்போ வேணும்னா நான் அவனை அழைச்சிட்டு போயிடுறேனே, எங்கே சாமி மோட்சத்துக்கு? இப்படி அவர் சொல்வார் அப்படின்னுட்டு இவர் எதிர்பார்க்கவே இல்லை, திகைத்து போயிட்டார். சுதாரித்து கொண்டு சொன்னார், வரலாம் சாமி, இன்னும் நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், வந்துடலாம். ஆனால் வீட்டில் வந்து சின்ன வயசில் படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறப்போ எப்படி சாமி விட்டுட்டு போகிறது? அதை தான் ஒரு யோசனையாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு உத்தியோகம், கல்யாணம், காட்சின்ட்டு ஆகிட்டான், அப்புறம் நிம்மதியாக கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு சொன்ன உடனே சரிப்பா அப்படின்னுட்டு அவர் சீர்த்தபடியே கிளம்பி போயிட்டார். கொஞ்சம் வருஷமெல்லாம் போயிடுச்சு. ஒரு நாள் திரும்ப வந்தார். இவரை சந்தித்து, எப்படிப்பா வாழ்க்கையெல்லாம் போகுது, பிள்ளையெல்லாம் என்ன படிச்சுட்டாங்களா, வேலைக்கு போயிட்டாங்களா, அவங்களுக்கு கல்யாணம் காட்சியெல்லாம் செஞ்சிட்டியா அப்படின்னு கேட்டவுடனே அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னார். இந்த பையன் பெரிய பையன் எப்படி இருக்கிறான், இன்னொரு பையன் கடையை பார்த்துக்கிறான், இன்னொரு பையன் அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான், ஒரு பையனுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணிட்டேன், உடனே எல்லாம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொல்லு ஏன்னார். அப்புறம் கேட்டுக்கிட்டு அந்த சாமியார் சொன்னார், சரிப்பா நீ ஏதோ மோட்சத்துக்கு வர்ற மாதிரி சொன்னியே, இப்போவாது புறப்படே அப்படின்னு சொன்னார். உடனே இவர் சொன்னார், சந்தோஷம் சுவாமி, ஆனால் அதுக்கான அந்த வேலை வரலையே அப்படின்னார். எப்போ வரும்னுட்டு இவர் கேட்டார். உடனே அவர் சொன்னார், இப்போ பாருங்க சாமி, உங்களுக்கு தெரியாதது கிடையாது, நீங்கள் சாமியாக இருந்தாலும் உங்களுக்கு விஷயம் தெரியும். டேய் இப்போ தான் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ஒரு பேர பிள்ளைய கண்ணால் பார்த்துட்டா அப்புறம் புறப்பட வேண்டியது தானே. இந்த விடாக்கண்டனான இந்த துறவி சில வருஷம் கழித்து மறுபடியும் வந்தார். இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பேர பிள்ளைங்கெல்லாம் பிறந்து விட்டார்கள் அப்படின்னுட்டு கேள்விப்பட்டேன். உன் கடையை கவனித்து கொள்வதற்கு பையன் கூட தயாராகிட்டான் போல இருக்கு, வியாபாரமும் நல்லா போகுது அப்படின்னு கேள்விப்பட்டேன். உன் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இப்போதாவது வரியா? இப்போ தான் சாமி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ தான் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். நீங்கள் அடுத்த முறை கட்டாயம் உங்கள் கூட நான் வந்துடுறேன், எனக்கு ஒன்றும் இந்த வாழ்வில் பெரிய இஷ்டம் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு அவர் போயிட்டார். ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து மறுபடி வந்தார்.
ஆனால் இந்த ஆசாமி காணும். இப்போ கடையில் இருந்தவர்கிட்ட விசாரிக்கும் போது கடையில் இருந்தவர் சொன்னார், சாமி எங்கள் அப்பா தான் அவர், எல்லா பந்தங்களையும் விட்டுட்டு உங்கள் கூட வந்தோன்னு அடிக்கடி எங்ககிட்டயே சொல்லிக்கிட்டு இருப்பார் அவர். இந்த போன வருஷம் ஒரு நாள் என்னன்னு தெரியல சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தார், நெஞ்சு வலின்னு பொட்டுன்னு போயிட்டார் சாமி. அப்பா இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயம் உங்கள் கூட வந்திருப்பார், ரெடியாக இருந்தார் அவர் அப்படின்னுட்டு அந்த கவலையோடு சொன்னார் அந்த பையன். இந்த துறவி சொன்னார், அப்பா அவங்க அப்பா எங்கேயோ போயிட்டாருன்ட்டா நினைக்கிறேன், எங்கேயும் போகலப்பா, இங்கே தான்ப்பா இருக்கிறாரு. அவன் தேய்ச்சி போயிட்டான். எங்கே சாமி? அதாவது அங்கே பாரு, அது என்ன அப்படின்னார். அது நாய் சாமி, இது கிட்டத்தட்ட இப்போது எங்கள் அப்பா என்னைக்கு இறந்தாரோ அன்னையிலேருந்து இது இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. உடனே அவர் சொன்னார், அதான்ப்பா உங்கள் அப்பா. இது சாமியார் கையை தட்டினார். அந்த நாய் வாலாட்டியபடியே ஓடி வந்தது. உடனே இவர் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த நாயினுடைய தலையை தட்டின உடனே அந்த நாய் பேச ஆரம்பிச்சது. இப்போ சாமியார் அந்த நாய்கிட்ட கேட்டார், என்னப்பா வர்றேன் வர்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டியே, இப்போ நீ நாயாக பிறந்துட்ட, ரொம்ப கஷ்டம்ப்பா, நாய் படாத பாடும்பாங்க, நீ நாயாவே பிறந்துட்ட, இப்போது ஒன்றும் கெட்டில்ல, வா அவனை மோட்சத்துக்கு நான் அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, வேணாம் சாமி, வேணாம் வேணாம் வேணாம், இது இது சுகமாக இருக்குது, இது அது மட்டும் கிடையாது, இப்போ ஏராளமாக சொத்து சேர்த்து வச்சுட்டேன், இந்த பிள்ளைங்கள்லாம் சரியாக காப்பாற்றுவாங்களான்னு தெரியல, இவன் பாருங்கள் கடையை அப்படியே விட்டுட்டு சமயத்தில் போடுறான், அப்போ நான் தானே கா காவல் காக்க வேண்டியிருக்கு. சிரிச்சிட்டு அவர் சொன்னாராம், இந்த அறியாமலேயே சுகம் கண்டவர்களுக்கு இந்த ஆன்ம விடுதலை எப்படிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்கெல்லாம் மோட்சம் தந்தாலும் கூட வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அவர் போயிட்டாராம். உண்மையில் என்ன அப்படின்னு சொன்னால், துன்பங்களிலிருந்து விடுதலை வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அந்த துன்பத்தை விட்டு விடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். காரணம், ஒரு விஷயத்திலிருந்து தான் துன்பம் வருதுன்னா அதனுடைய ரூட்டை விடணும். ரூட்டை விட்டாதான் வரும். நான் வீட்டை கட்டணும் துன்பம் வரக்கூடாதுன்னு வீட்டை கட்டணும்னு நினைச்சாலே அதில் இருக்கிற துன்பங்களை எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்கணும். அது சுகமாக ஆயிடும் அப்புறமா. அதனால் இறைவனை அடைவது தான் நோக்கம் என்று சொன்னால் அதற்கு நாம் எந்த நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும். அது போலித்தனமாக நம்ம எனக்கு அதெல்லாம் விட்டு போச்சு அப்படி போச்சுன்னு சொல்கிறதால அதுக்கு தான் வைராக்கியம் பழகு. இந்த வைராக்கியம் வந்தால் தான் மோட்சம் கிடைக்கும்.